வீட்டிலேயே அரைச்ச சாம்பார் மசாலா பொடிங்க. இனிமேல் கடையிலேயே வாங்க தேவையில்லை, நம்ம வீட்டிலையே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். நல்லா கம கமன்னு சாம்பார் மணக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். நல்லா டைட்டான ஏர் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இது சாம்பார் பொடி காலி ஆகிற வரைக்கும் மணம் அப்படியே இருக்குங்க. Hi friends, welcome to cook with Raji. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சாம்பார் பொடி வீட்டிலே எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கிறது இல்லை, வீட்டிலையே நம்ம மிக்சிலேயே அரைக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துலேருந்து 1.5 மாதத்துக்கான பொடியை வீட்டிலேயே நம்ம எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்ல போகிறேன். இது சாம்பாருக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா கம கமன்னு சூப்பராக மணமாக இருக்கும். இந்த நான் சொல்கிற பொடியில் நீங்கள் சாம்பார் வச்சிங்கன்னா. இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பார் பொடி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் மல்லி அளந்து எடுத்துக்கிறேங்க. மல்லி 300 கிராம் எடுத்துக்கிறேன். நான் கரெக்டாக 300 கிராம் எடுத்துருக்கேங்க. இப்போ மல்லி அளந்தாச்சு. அடுத்து மிளகா வத்தல். இந்த மிளகா வத்தலில் 150 கிராம் எடுத்துக்கலாங்க. நம்ம மல்லி எடுத்ததில் பாதி. உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும், காரம் அதிகமாக விரும்புவீங்கன்னா நீங்கள் 200 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். கரெக்டாக 150 கிராம் எடுத்துக்கலாம். மிளகா வத்தல் எடுக்கும்போது காம்பு வந்து அப்படியே இருக்கணுங்க. காம்போடு அளந்துக்கோங்க, அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார் பொடி. இப்போ 50 கிராம் அளவுக்கு காஷ்மீரி சில்லி எடுக்கிறேங்க. இந்த காஷ்மீரி சில்லி எதுக்காகனா காரத்துக்கு இல்லை, இதில் வந்து காரம் அவ்வளோவா இருக்காது. இந்த காஷ்மீரி சில்லி போடும்போது பொடி வந்து நல்லா சிகப்பாக வரும், அதுக்காக இது 50 கிராம் எடுத்தால் போதுங்க. ஸ்டவ் பற்ற வச்சு பேன் வச்சுட்டேங்க. ஸ்டவ்வு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்குது, ஹை ஃப்ளேமில் இல்லை. இப்போ மல்லி போட்டுக்கலாம். இந்த மல்லி விதையை நம்ம முதல்ல வறுத்துடலாங்க. வறுக்கிறது வந்து ரொம்ப செவக்க வறுத்துடக்கூடாது, ரொம்ப ரோஸ்ட் ஆகிடக்கூடாது. அது நல்லா மணம் வரணும். நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்தா போதுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம், லோ ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மல்லி நல்லா வறுப்பட்டு வந்துருச்சுங்க. நல்லா மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. கலர் மாறக்கூடாது, ஆனால் நல்லா மணம் வரணும். இப்போ இது மல்லி கலர் மாறலை, நல்லா மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம இதை எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க.
அடுத்து இதே பேனில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேங்க. அப்புறம் 3 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அப்புறம் 3 ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு. இந்த 3 பருப்பையும் நான் ஒன்றா சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அரிசி சேர்த்துக்கலாங்க. அரிசி பச்சரிசி சேர்த்துக்கலாம், இல்லை சாப்பாட்டு அரிசி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்குறேன். இதுவும் அதே மாதிரி தாங்க, ரொம்ப வறுத்துடக்கூடாது. நல்ல கலரு ப்ரௌனாக மாறுற அளவுக்கு வறுக்கக்கூடாது. அந்த பச்சை வாசம் போயிட்டு நல்லா வறுப்பட்ட மணம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் அதே அளவுக்கு தான் இதையும் வறுக்கணும். ஒரு சிலர் வந்து அரிசி சேர்க்க மாட்டாங்க. நான் அரிசி சேர்ப்பேன். அரிசி சேர்க்கறதுனால குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம கொஞ்சமாக யூஸ் பண்ணாலும் பொடி கொஞ்சமாக போட்டாலும் குழம்பு நல்லா குளு குளுன்னு வரும். அதுக்காக அரிசி சேர்க்குறேன். அதனால் நிறைய அரிசி சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதும். பாருங்கள், இப்போ இதுவும் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. கலர் மாறலை, அந்த மணம் வர ஆரம்பிச்சிருச்சு, அரிசி பொரிய ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதுங்க. இப்போ இதையும் நம்ம மல்லி வறுத்து வச்சுருக்கோம்ல, அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதே பேனில் அடுத்தது 2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேங்க. 2 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு. மிளகு 1 ஸ்பூன் போதுங்க, ரொம்ப வேண்டாம். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கடுகு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. 1.5 ஸ்பூன் கடுகு போதும். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ மொத்தமாக வறுத்துக்கலாங்க. பருப்பு அரிசியெல்லாம் தனியாக வறுக்கணும், மல்லி தனியாக வறுக்கணும். நம்ம இதை எடுத்து வச்ச சீரகம் மிளகு இதெல்லாம் தனியாக வறுக்கணும். இதுவும் அதே மாதிரி தாங்க, ரொம்ப முருகிடக்கூடாது. நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். இது எல்லாம் ஏன் வறுக்கிறோன்னா, நம்ம எவ்வளோ நாள் வச்சுருந்தாலும் அந்த பொடி வந்து கெட்டு போகாமல் இருக்கணும், வண்டு வைக்காமல் இருக்கணும். அதுக்காக தான் நம்ம எல்லாத்தையும் வறுக்கிறோம். இதுவும் ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. ஓகேங்க, இதுவும் நல்லா மணம் வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு மணம் வர அளவுக்கு வறுத்தா போதும். எதுவும் ரொம்ப முருக வறுக்கக்கூடாது, போதும். இப்போ இதையும் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அந்த பருப்போட தட்டிக்கலாம்.
எல்லாத்தையும் வறுத்துட்டு ஒன்றாவே போட்டுடலாங்க. வறுக்கும்போது மட்டும் தனித்தனியாக போட்டு வருங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. கருவேப்பிலை கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கலாம், நல்லா சாம்பார் மணமாக இருக்கும். கருவேப்பிலை சேர்க்குறது நல்லதும் கூட. அதே மாதிரி தான் இதுவும் நல்லா நம்ம கருவேப்பிலையை தொடும்போது நல்லா மொறு மொறுன்னு வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க, கருகாமல். பாருங்கள், கீரையும் இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வறுத்தா போதுங்க. இப்போ இதையும் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதோட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கட்டி பெருங்காயத்தை உடச்சி இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். பெருங்காயம் நான் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கிறேன். ஏன்னா பெருங்காயம் சேர்க்கும்போது நமக்கு நல்லா டைஜஸ்ட் ஆகும், ஜீரண சக்தி அதிகமாக இருக்கும். பெருங்காயம் போடலைன்னா பருப்பு குழம்பு பருப்பு இதெல்லாம் சாப்பிடும்போது அப்படியே நமக்கு நெஞ்சிலேயே நிற்கும். இது கட்டி பெருங்காயம் நல்லா உருகி வந்துடுங்க. அது நல்லா வறுக்க வறுக்க அங்கே பாருங்கள், இந்த மாதிரி அது நல்லா வந்துடும், பொடி பொடியாக வந்துடும். இந்த கட்டியாக இருக்கிற பெருங்காயத்தை எல்லாம் இப்படி நல்லா அமுக்கி விடுங்க. அமுக்கி விடும்போது அது நல்லா வறுத்து வந்துடுங்க. பார்த்தீங்களா எப்படி வருது? அது அப்படியே உருகும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி உருகும். நம்ம இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையில் உடைச்சாலே நல்லா மொறு மொறுன்னு வரும், அந்த அளவுக்கு இருக்கும். தூள் பெருங்காயம் சேர்க்கலாம், ஆனால் இந்த கட்டி பெருங்காயம் அளவுக்கு அது நல்லா மணமாக இருக்காது, நல்லா டேஸ்ட்டும் இருக்காது. இதுதாங்க நல்லாயிருக்கும். கட்டி பெருங்காயம் தாங்க சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு இப்படி அமுக்கி வறுக்க வரலைன்னா நீங்கள் பெருங்காயத்தை போடுறீங்கள, பெருங்காயத்தை வந்து நல்லா கல்லில் நல்லா தட்டி எடுத்துருங்க. பொடியாக தட்டி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி பொடி பொடியாக இருக்குல்ல, அந்த மாதிரி தட்டி எடுத்தால் வறுக்க ஈஸியாக இருக்கும். இதுவும் நல்லா வறுத்து வந்துச்சுங்க. இது இப்படி இருக்குதா, நம்ம ஆறுனதுக்கப்புறம் உடைச்சோம்னா நல்லா மொறு மொறுன்னு உடைய வரும். இதையும் இதோட சேர்த்து ஆற வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வறுத்தாச்சு. மிளகா வறுக்கணுங்க. நம்ம சாம்பாருக்கு எதுனாலும் சரி மிளகா வறுக்கிற பொருளாக இருந்தால் லாஸ்ட்டாக தான் மிளகா வறுக்கணும். ஏன்னா நம்ம முதல்ல மிளகா வறுத்துட்டு மற்றதை வறுக்கும்போது அது ஒரு மாதிரி கமரும். அதனால் எல்லாத்தையும் வறுத்து முடிச்சுட்டு ஃபைனலாக மிளகா வறுக்கணுங்க. இதுவும் அதே மாதிரி தாங்க. மிளகா நல்லா மொறு மொறுன்னு வறுக்கணும், கருகிடக்கூடாது.
மிளகா வறுக்கும்போது மட்டும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தாலோ இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தாலோ மிளகா வந்து கருக ஆரம்பிச்சிடும், சீக்கிரம் கமர ஆரம்பிச்சிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. அதான் நல்லாயிருக்கும். மிளகா கருகாமல் வரணும். வெயில் நேரத்தில் நம்ம சாம்பார் பொடிக்கு மிளகாயை வறுக்க தேவையில்லைங்க. இந்த மிளகாய் வத்தலை 2 நாள் வெயிலில் காய வச்சு எடுத்தாலே போதும், நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். இந்த குளிர்காலம் மழைக்காலன்றதுனால நம்ம இப்படி வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா வறுக்காமல் அரைச்சோன்னா கெட்டு போகும். கெட்டு போகாது, வண்டு வச்சிரும் சீக்கிரமாக. அதனால் அப்புறம் வறுத்து வச்ச பெருங்காயம் நல்லா ஆறிடுச்சுங்க. பாருங்கள் உடைக்க எந்த அளவுக்கு நல்லா வருதுன்னு, சூப்பராக வருதுங்க. ஸோ இந்த மாதிரி தான் எல்லாமே அதை அரைக்கும் போது எல்லாம் மாவாக போயிடும். பாருங்கள் பாருங்கள், இப்போ வத்தல் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சுங்க. இப்போ இதையும் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச பொருளோடு சேர்த்துக்கலாம். இப்போ ஃபைனலாக காஷ்மீரி மிளகாய் வறுத்துக்கலாங்க. இதுவும் அதே மாதிரி தாங்க, லைட்டாக வறுபட்டால் போதும். இதுவும் நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. இப்போ இதையும் அதோட சேர்த்துக்கலாம். எல்லாம் நிறைஞ்சிருச்சு. ஒரு பெரிய தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாங்க எல்லாத்தையும். இப்போ எல்லாத்தையும் ஒரு பெரிய பாத்திரத்தில் தட்டிக்கலாங்க. இதை தட்டிட்டு இது நல்லா கொஞ்சம் அப்படி பரப்பி ஆற விட்டுறலாங்க எல்லாத்தையும். இப்போ இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கலாம். நான் விரலி மஞ்சள் வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக தட்டி எடுத்துருக்கிறேன். இது கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க கலருக்கு. ஆன்டிபயோட்டிக் கூட இது மஞ்சள் வந்து கட்டாயம் சேர்க்கணும். இது அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க, நல்லா ஆறி வந்துருச்சு. இதை நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கணுன்னாலும் அரைக்கலாம், அப்படி இல்லைன்னா மிக்சிலேயே ரெண்டு தடவை போட்டு அரைச்சிக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் மிக்சியில் 2 தடவை போட்டு அரைக்கும் போது கரெக்டாக இருக்கும். நான் இப்போ 2 தடவை அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் பெரிய ஜாரில் அரைக்க போகிறேங்க. இந்த ஜாரில் 2 தடவை அரைச்சிக்கிடலாம். அரைக்கும்போது எல்லாத்தையும் மிளகாய் தனியாக, இது மல்லி தனியாக அரைக்கக்கூடாது. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சதில் எல்லாத்துலேயும் இப்படி பாதி பாதியாக பிரித்து எடுத்து பாதி பாதியாக எடுத்துக்கலாங்க. இந்த பக்கம் கொஞ்சம், அந்த பக்கம் கொஞ்சம்.
இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. ஓப்பன் பண்ணலாம் பாருங்கள். அப்பா, மனம் அப்படியே நல்லா மூக்கு ஏறுதுங்க. சூப்பராக வந்திருக்குங்க பாருங்க. பார்த்தீங்களா சாம்பார் பொடி எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு அரைச்சா போதுங்க. இப்போ நம்ம இதை அரைச்சோம்ல, மிக்சி சூடு ஓவராக இருக்குது. இந்த சூடு வந்து ஆறணும். நம்ம இப்படியே டப்பாவில் போட்டு வைக்கக்கூடாது. இதை எல்லாத்தையும் ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாங்க. இதையும் ஆற வச்சுட்டு இதே மாதிரி அடுத்த இதுவும் அரைச்சி அதையும் ஆற வைக்கணும். பாருங்க எவ்வளோ நல்லா வந்திருக்கு பொடி. ஓகேங்க, இது இருக்கட்டும். இப்போ இதே மாதிரியே இதையும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அரைச்சிட்டு மொத்தமாக அரைச்சிட்டு காட்டுறேன். இதையும் அரைச்சாச்சுங்க. இதுவும் நல்லா அரைஞ்சி வந்துருச்சு. நல்லா சூடாக இருக்குது. இது நல்லா ஆறட்டும். அதுவும் இல்லாமல் நம்ம தனித்தனியாக அரைச்சிருக்கோம்ல, அதனால் நல்லா கலந்து விட்டுறணுங்க. எல்லா பக்கமும் எல்லா இதுவும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஆறணுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு பிளாஸ்டிக் டப்பாவோ இல்லை கண்ணாடி பாட்டிலையோ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பொடியை நம்ம சாம்பாருக்கு மட்டும் யூஸ் பண்ணோன்னா கிட்டத்தட்ட 2 மாதம் வருங்க. 2 மாதத்துக்கு நல்லா தாராளமாக வரும். நம்ம இந்த பொடியை புளிக்குழம்புக்கும் யூஸ் பண்ணலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் புளிக்குழம்புக்கு. அப்புறம் காய் ஏதாவது பொரிக்கிறோம்ல, காய் ஃப்ரை பண்ணுறோம்ல, அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு அதெல்லாம் மசாலா போட்டு வைக்கிறோம்ல, அதுக்கும் இந்த சாம்பார் பொடியை யூஸ் பண்ணலாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இதை ஆறட்டும், கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடுறேன். வீட்டிலேயே அரைச்ச சாம்பார் மசாலா பொடிங்க. இனிமேல் கடையிலேயே வாங்க தேவையில்லை, நம்ம வீட்டிலையே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும், நல்லா கம கமன்னு சாம்பார் மணக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சுங்க. ஆறின உடனே நீங்கள் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப நேரம் வெளியே வச்சிட்டிங்கன்னா அதோட மணம் வந்து போயிடும். ஏன்னா சாம்பாருக்கு சாம்பார் பொடியே மணம் தான், நல்லா மணம் போயிடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா டைட்டான ஏர் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இது சாம்பார் பொடி காலி ஆகிற வரைக்கும் மணம் அப்படியே இருக்குங்க.
நீங்கள் கடையிலே வாங்க தேவையில்லை. இதை நீங்கள் மொத்தமாக அரைக்கணுன்னா நான் என்ன மெஷர்மெண்ட் சொன்னேன்னா அதில் டபுள் மடங்கு இல்லை ட்ரிபிள் மடங்கு நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்படி அரைக்கும்போது மிக்சியில் அரைக்க முடியாது, நீங்கள் மிஷினில் தான் அரைக்கணும். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்துச்சு. நல்லா கம கமக்கும் சாம்பார் பொடி, செம்மையான டேஸ்ட்டில் இருக்குங்க. சாம்பார் வச்சிங்கன்னா 10 வீட்டுக்கு மணக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். இதை நீங்கள் இந்த ரெசிப்பியை செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாங்க. பாய்.